Hello friends, welcome to Subasri Jamuna channel. நீங்கள் இது வரைக்காலுமே வந்து சக்கரை பொங்கல் அப்படி இல்லைனா வெல்லம் இது எல்லாமே போட்டு இனிப்புக்கு தானே செஞ்சு சாப்பிட்டு இருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக இந்த ஒரு கரும்பு பால் எடுத்து நம்ம ஆலப்பால் சாதம் இதை தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இது வரைக்காலும் நீங்கள் இதை சாப்பிட்டு இருக்கீங்களா? டேஸ்ட்டு சொல்லுங்கள். அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து இந்த டம்ளர் ஒரு டம்ளர் சின்ன சைஸில் தான் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு 2 டீஸ்பூன் வந்து கடலை பருப்பு எடுத்துக்கிறேன். சும்மா மேலே வச்சோம்னா அப்படியே அந்த கோபுரம் மாதிரி வரும். இது ரேஷனில் கொடுத்த பொங்கலுக்கு கொடுத்த பச்சை அரிசி தாங்க. அதை எடுத்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட கரும்பு இருக்கு இல்லைங்களா, இது சீசன். ஸோ அதை வந்து நம்ம எடுத்துக்காச்சு. மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம்னா கரும்பு ஜூஸும் ரெடிங்க. நம்ம வந்து இப்போதைக்கு கரும்பு ஜூஸுன்னு தான் இது சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் சின்ன வயசுலலாம் நான் வந்து கரும்பு ஆளை ஆடுறோம் அப்படின்ற பார்த்தீங்களா, அதை தான் நம்ம சொல்லுவோம். அந்த இடத்துக்கே போயிட்டு நம்ம அந்த கரும்பு பாலெல்லாம் வாங்கிட்டு வந்து சாதமாக செய்வோங்க. கரும்பு பாலுன்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா. இப்போ தான் எல்லாமே கரும்பு ஜூஸுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். இது எல்லாமே போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா அந்த பவுட்ராக அரைச்சிக்கோங்க. அப்போது வந்து பால் அதில் கிடைக்கும். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நான் எடுத்துட்டேன் பாருங்கள், மொத்தமாக அரைச்சி எடுத்துட்டேன். சின்ன வயசில் வந்து நம்ம நாட்டு கரும்பில் வந்து பால் வாங்கிட்டு வந்துடுவோம். அது ஒரு கலரில் இருக்கும். இந்த கருப்பு கலர் கரும்பில் வந்து க்ரீன் கலரில் வந்ததுங்க. நல்லா 1 ஹவர் ஆகிடுச்சி ஊறினது. அதுக்கப்புறம் குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. முந்திரி திராட்சை இது நம்மளோட விருப்பம் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. நாங்கள் சின்ன வயசில் இது எல்லாமே போட மாட்டாங்க, அப்படியே தாங்க செஞ்சு கொடுப்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இனிப்பாகவும் இருந்தது அது. அதை விட இது இனிப்பு கம்மி தான். உங்களுக்கு நாட்டு கரும்பு கிடைச்சாலும் அதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த பச்சரிசியும் கடலப்பருப்பையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த நெய்லேயே கொஞ்சம் நேரம் வறுத்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் வந்து கரும்பு பால் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 4-5 விசில் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. சூப்பரான ஆலப்பால் சாதம் ரெடி. அதை அப்படி தான் நாங்கள் சொல்லுவோம், ஆலப்பால் சாதம் அப்படின்னு சொல்லிட்டு. யாராவது நீங்கள் சாப்பிட்டு இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நான் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும் போது சாப்பிட்டதுங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து இப்போது திடீர்னு சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால் வந்து நைட்டு செஞ்சு வச்சுட்டு காலையில் சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் இது நான் நைட்டே செஞ்சு வச்சுட்டேன். அப்போது வந்து காலையில் அதை சாப்பிடும்போது அது டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம என்ன தான் வெல்லம் சர்க்கரை அது எல்லாமே போட்டு இருந்தாலும் அது எப்படி இருந்தாலும் அது வந்து நம்ம வந்து காய்ச்சி அதை பதப்படுத்தி எடுத்து வைக்கிறோம். ஆனால் இது எதுவுமே இல்லை, டைரெக்டாக அதனோட சாறு எடுத்து நேச்சுரலான ஒரு ஜூஸ் மாதிரி அந்த பாலுங்க, அதை எடுத்து சூப்பரான ஒரு ஆலப்பால் சாதம், கரும்பு பால் சாதம் ரெடி பண்ணி ஆயிடுச்சு.
கடைசியில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. நான் வந்து கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட வந்து மறந்துட்டேன் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு. அதை போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான். நிறைய போடக்கூடாது, லைட்டாக ஒரு பிஞ்சளவு போட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எல்லா பொங்கலை விடவும் இதனோட பொங்கல் தனி டேஸ்ட்டாக தாங்க இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், இனி சாப்பிட வேண்டியது தான். பார்க்கவே இவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது ரொம்ப இனிப்பாகவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் சூப்பராக இருந்தது. பிடிச்சிருந்தால் நம்ம Subasri Jamuna சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.